எல்லாருக்கும் வணக்கம். நான் ஏற்கனவே பேசிட்டேன். இது நிகழ்ச்சி நிரல்ல இல்லை, திடீர்னு பேசணும்னு தோணுச்சு. அதாவது இங்கே பேசின பெற்றோர்கள்லாம் வந்து இப்போ ப்ரெசண்ட்ல நிகழ்காலத்தில் எங்கள் பள்ளிகள் பிள்ளைகள் எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க, அதனால நாங்கள் இந்த பள்ளியில் படிக்க வைக்கிறோம்னு சொல்லியிருக்கீங்க. இதை நான் 15 வருஷத்துக்கு முன்னாடியே செஞ்சு, அதாவது எங்கள் பசங்க படிக்கும்போது 25 வருஷத்துக்கு முன்னாடி படித்தாங்க. பள்ளியை விட்டு வெளியில் போய் 15 வருஷம் ஆயிடுச்சு. அந்த 15 ஆண்டுகளிலும் அவங்க கல்லூரியில் படிக்கும் போதும் இல்லை இப்போ வேலைக்கு செய்ய போகிற இடத்துலையும் மிக சிறந்த பண்போடவும் ஆளுமையோடும் இருக்கிறாங்கன்னா அது இங்கே தமிழ் வழியில் படித்ததால் மட்டும்தான். அதற்கு சாட்சியாக சொல்லணுன்றதுக்காக ஆசைப்பட்டு தான் இங்கே நான் வந்து சொல்லியிருக்கேன். அதனால் இப்போ படிக்க வைக்கிற பெற்றோர்கள் நம்ம பிள்ளையோட எதிர்காலம் என்ன ஆகுமோ, ஏன்னா சுற்றி உள்ளவங்க குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. அந்த குழப்பத்துக்கெல்லாம் ஆட்படாமல் பிள்ளைகள் தங்களுடைய குழந்தைமையை இழக்காமல் மகிழ்ச்சியோடும் சுய சிந்தனையோடும் வளர முடியும் அப்படின்னா அது தாய்மொழி வழி கல்வியால் மட்டும்தான் நடக்கும். அப்போ தமிழ் வழி கல்வியான இந்த பள்ளியில படிக்கிற பிள்ளைகளுக்கு இது கண்டிப்பா நடக்கும். சுய சிந்தனையோடும் மகிழ்ச்சியோடும் குழந்தைகள் இயல்பால வளர்ந்துட்டாங்கன்னா பெரியவங்க ஆகும்போது அவங்க எதுக்கும் பயப்படாம சிந்திச்சு செயலாற்றுவாங்க. அதுதான் ஆளுமை பண்புன்னு நம்ம சொல்றோம். அதனால அதுக்கு சாட்சியா சொல்றதுக்காக எனக்கு ரெண்டு பிள்ளைகள், இலக்கியா, இளவேனில், ரெண்டு பேருமே இந்த பள்ளியில படிச்சுட்டு பொறியியல் கல்லூரி முடிச்சுட்டு அவங்க என்ன துறையில தேர்ந்தெடுத்தாங்களோ அந்த துறையில அவங்க கூட பணியாற்றுறவங்க மத்தியில் அவங்க ஒரு மிக சிறந்த இடத்துல தான் இருக்கிறாங்க. அதை நான் இங்கே பெருமையோடு சொல்லிக்கிறேன். அதே மாதிரி ஆங்கில வழி வந்து படிக்கலைன்னா பின்னாடி கஷ்டமா இருக்கும் அப்படின்னா ஒன்றுமே இல்லை. பொறியியல் படிக்கும்போது ஒரு 2-3 மாதம் தான் அவங்க சிரமப்பட்டாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப இயல்பாக அவங்களால படிக்க முடிஞ்சுது. இன்னும் கேட்டால் ஆங்கில வழியில +2ல 90 மதிப்பெண்கள், அதாவது 95% எடுத்துட்டு ஸ்காலர்ஷிப்ல படிக்க வந்த பிள்ளைகளை காட்டிலும் என்னுடைய பிள்ளைகள் எல்லாத்துலையும் டிஸ்டிங்ஷன்ல பாஸ் ஆனாங்க. இந்த 95% வாங்கினவங்க எல்லாம் 30-40 அரியர்ஸ் வச்சாங்க பொறியியல் கல்லூரியில. அப்ப அந்த அரியர்ஸ் என்னன்னு வருது, புரிஞ்சு படிக்காதனால அவங்க மனப்பாடம் பண்ணி 95 மார்க் எடுத்திருப்பாங்க. ஆனா கல்லூரியில அவங்களால வந்து புரியாம படிச்சதுனால அவங்களால மதிப்பெண் எடுக்க முடியல, அரியர்ஸ் வச்சிருக்காங்க. இங்கிலீஷ் மீடியம் படிச்சு ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்த நிறைய பசங்க பொறியியல் கல்லூரியில 20-30 பேப்பர் அரியர் வச்சிருக்காங்க. என்னுடைய பிள்ளைகள் எல்லாமே டிஸ்டிங்ஷன்ல பாஸ் ஆகி வந்தவங்க தான். இதை என்னோட பெருமையா சொல்லிக்கிறேன். அதுக்கு வாய்ப்பளித்த பள்ளிக்கு நன்றி.